எல்லாருக்கும் வணக்கம். கல்யாண வீடுகளில் சாப்பிடக்கூடிய பிரட் அல்வா வீட்டிலேயே எப்படி சுலபமாக செய்கிறதுந்தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த பிரட் அல்வா செய்கிறதுக்கு ஒரு பாக்கெட் பிரெட் எடுத்திருக்கேன். ப்ரெட்டு வாங்கும்போது புது ப்ரெட்டாக பார்த்து வாங்கிக்கோங்க. ரொம்ப நாள் ஆன ப்ரெட்டாக இருந்துச்சுன்னா புளிக்க ஆரம்பிச்சிரும். அந்த ப்ரெட்டில் நம்ம அல்வா செஞ்சோம் அப்படின்னா அல்வாவும் புளிக்க ஆரம்பிச்சிரும். இப்போ அந்த ப்ரெட்டில் இருக்கிற அந்த ஓரங்கள்லாம் வந்து நம்ம இது மாதிரி கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். அந்த ஓரத்தை கட் பண்ணாமல் நம்ம வந்து எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா அதெல்லாம் கருகுன மாதிரி ஆயிரும். 4 சைடும் இந்த ஓரங்கள்லாம் கட் பண்ணதுக்கப்புறமா ஒரு ப்ரெட்டை 4 துண்டுகளாக கட் பண்ணிக்கலாம். ஒரு பாக்கெட் ப்ரெட்லேயே வந்து நமக்கு 1 கிலோ அளவுக்கு பிரட் அல்வா கிடைக்கும். இந்த மாதிரியே எல்லா ப்ரெட்டுகளையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டெல்லாம் வந்து பொரித்து எடுக்கணும். கடாயை அடுப்பில் ஏற்றிட்டு ப்ரெட்டெல்லாம் பொரித்து எடுக்கிறதுக்கு அளவாக வந்து நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடாகட்டும். அதுக்குள்ளே பக்கத்தில் இருக்கிற அடுப்பில் பாலை வந்து காய போட்டுடலாம். 3/4 லிட்டர் தண்ணி ஊற்றாத நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இதை ஒரு பக்கெட்டு காய வச்சுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நம்ம கட் பண்ணி வச்சுருந்த ப்ரெட்டுகளை ஒவ்வொன்றா இதில் சேர்த்துக்கலாம். ப்ரெட்டு சேர்க்கும்போது அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. அடுப்பு ரொம்ப எரிஞ்சிச்சு அப்படின்னா ப்ரெட்டெல்லாம் வந்து சீக்கிரத்துலேயே வந்து ரொம்ப செவந்து வந்துடும். அதனால சிம்மிலே வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டு எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு 10 செகண்ட் மட்டும் வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் கம்மியாக ஊற்றிருக்கிறதுனால கரண்டியால் இந்த மாதிரி அமுக்கி விட்டோம் அப்படின்னா எல்லா பக்கட்டும் நல்லா வந்து செவந்து வரும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம். நமக்கு பிரட் அல்வா கொஞ்சம் லைட் கலராக இருந்தால் போதும் அப்படின்னா இந்த கலரில் இருக்கும்போதே நம்ம வந்து எடுத்துடலாம். நல்லா டார்க்காக வேணும் அப்படின்னா நல்லா முருக விட்டு எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் டார்க்காக தான் எடுத்துக்க போகிறேன். இப்போ வந்து இந்த ப்ரெட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம எடுத்துடலாம். கரண்டியால் இந்த எண்ணெயில் நல்லா வடிகட்டிட்டு இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். பக்கத்துலேயே வந்து பாலும் வந்து நல்லா காஞ்சிருச்சு. நம்ம பொரிச்சு எடுத்த பிரெட் துண்டுகள் எல்லாம் வந்து ஒரு டிஷ்யூ பேப்பர் இருந்துச்சுன்னா அது மேலே வச்சுருங்க. அந்த எக்ஸ்ட்ரா உள்ள எண்ணெயெல்லாம் வந்து அதில் உறிஞ்சிரும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற எல்லா பிரெட் துண்டுகளையும் இதே போல் பொரிச்சு எடுத்துக்கலாம். இதெல்லாம் பொரிச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாயில் கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். இந்த பிரெட் அல்வாவுக்கு அதிகமாக வந்து நமக்கு நெய் தேவைப்படாது. 50 ml நெய்யில் பாதி அளவுக்கு சேர்த்துட்டு அது சூடானதுக்கப்புறமா ஒரு 10லேருந்து 15 முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிதமான தீயில் பொன்னிறமாக வர்ற வரையும் வறுத்தெடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ இதே கடாயில் நம்ம காய்ச்சி வச்சுருந்த பாலை வந்து இதில் சேர்த்துக்கலாம். பால் வந்து நம்ம ஏற்கனவே காய்ச்சதுனால பாலை சேர்த்த உடனே வந்து நம்ம பொரிச்சு எடுத்து வச்சுருந்த பிரெட் துண்டுகளை இதோடு சேர்த்துடலாம். பால் வந்து முன்னாடியே காய்ச்சி ஆறி இருந்துச்சு அப்படின்னா திரும்பவும் வந்து அடுப்பில் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறமா இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ ப்ரெட்டெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கரண்டியால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கோங்க. நம்ம ஊற்றிருந்த பால் எல்லாமே வந்து அந்த ப்ரெட்டு வந்து நல்லா உறிஞ்சு வரணும். அது வரையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இது நல்லா கொதிச்சு வரட்டும். நம்ம நார்மலாக செய்கிற அல்வா விட இந்த பிரட் அல்வா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். நமக்கு ஒரு 20 நிமிஷத்துலேயே வந்து இது ரெடி ஆயிரும். டேஸ்ட்டும் வந்து அதை விட இது சூப்பராக இருக்கும். நம்ம பாலெல்லாம் ஊற்றி செய்கிறதுனால இதோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கரண்டியால் இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுட்டு கலந்து விட்டுட்டே இருக்கலாம். இந்த பிரெட் துண்டுகள் எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு வரணும். பாலில் ப்ரெட்டு சேர்த்தா 5 நிமிஷத்தில் வந்து நமக்கு இந்த மாதிரி வந்துடும். இப்போ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா ஒரு 4 ஏலக்காவை நல்லா நசுக்கிட்டு இதில் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட ஏலக்காய் தூள் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்ம கலந்து விடும்போது அந்த ப்ரெட்டெல்லாம் வந்து இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டே வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மசிஞ்சு வரும். அடுப்பு தீயை வந்து தேவைக்கேற்ப அப்பப்போ கூட குறைய வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறமா 400 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நம்ம ஜீனிக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். இப்போ ஜீனியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறமா நம்ம கலந்து விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா இலகி வரும். வீட்டுக்கு திடீர்னு கெஸ்ட் வந்துட்டாங்க அப்படின்னா நம்ம ப்ரெட்டு மட்டும் வாங்கினா போதும். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு டக்குன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம் இந்த பிரெட் அல்வாவை. அதே போல் குழந்தைங்களுக்கும் கூட ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நம்ம இந்த பிரெட் அல்வா செஞ்சு கொடுக்கலாம். சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக வந்து நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்து இது திரும்பவும் வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த முந்திரி பருப்பை இதோடு சேர்த்துடலாம். முந்திரி பருப்பு நம்ம ஆல்ரெடி ஏற்கனவே நல்லா வறுத்ததுனால இப்போ இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கடாயில் ஒட்டாமல் நமக்கு இது போல் சுற்றி வரணும். இப்போ வந்து நமக்கு அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு கரண்டியால் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த கரண்டியில் ஒட்டாமல் வந்து நமக்கு அல்வா வந்து விழுகணும். இப்போ பாருங்கள், இதுதான் வந்து அல்வா பதம். இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய பிரெட் அல்வா நம்ம வீட்டிலேயே எப்படி சுலபமாக செய்கிறது அப்படின்ட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.